டெல்லி தமிழர் பிரச்சினை குறித்து அம்மாநில முதலமைச்சர் ரேகா குப்தாவிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. மதராசி குடியிருப்பு இடிக்கப்பட்டதால் 370 குடும்பங்கள் வீடுகளை இழந்து தவித்து வருவதாகவும் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தாவிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் மூலம் வலியுறுத்தியுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். டெல்லி தமிழர் பிரச்சினை குறித்து அம்மாநில முதலமைச்சர் ரேகா குப்தாவிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். மதராசி குடியிருப்பு இடிக்கப்பட்டதால் 370 குடும்பங்கள் வீடுகளை இழந்து தவித்து வருகிற இந்த சூழ்நிலையில் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தாவிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் மூலம் வலியுறுத்தியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்போது டெல்லியில் மதராசி குடியிருப்புகள் இடிக்கப்பட்டதை தொடர்ந்து 370 குடும்பங்கள் தவித்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டெல்லி முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் என்னென்ன வலியுறுத்தியிருக்கிறார், முழு விவரங்கள்.
வணக்கம். டெல்லி தமிழர்கள் பிரச்சினை குறித்து டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தாவிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் பல்வேறு விரிவான விளக்கத்தை அவர் அளித்திருக்கிறார். குறிப்பாக பார்த்தோமென்றால் இந்த கடிதத்தை பொறுத்தவரையில் டெல்லி முதலமைச்சரிடம் மக்களவை திமுக குழு தலைவர் TR Balu நேரில் வழங்கியிருக்கிறார். மதராசி குடியிருப்பு இடிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டி டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தாவிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த கடிதத்தில் அவர்களுடைய அந்த குடியிருப்பு இடிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் பெரிதும் சிரமத்திற்கு ஆளாகி இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் பார்த்தோம் என்றால் குடியிருப்பு இடிக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மக்களை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருவதாகவும் அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். குடியிருப்பு இடிக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு குடியிருப்பு வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனவும் தன்னுடைய கடிதத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வலியுறுத்தியிருக்கிறார். அந்த வகையில்தான் டெல்லி தமிழர்கள் பிரச்சினை குறித்து டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தாவிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu Delhi முதலமைச்சர் ரேகா குப்தாவை நேரில் சந்தித்து வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.